Hello friends, welcome to STM vlogs.
Welcome to STM vlog.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக நாங்கள் சென்னை தான் போயிருந்தோம். அப்போ தான் வந்து நம்ம வண்டலூர் உயிரியல் பூங்காவை போய் நம்ம ஒரு விசிட் பண்ணிட்டு வந்தோம். நம்ம குழந்தைகளும் சரி பெரியவங்களுக்கும் சரி நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடம்தான் வண்டலூர் உயிரியல் பூங்கா. எல்லாமே வந்து நம்மளுக்கு உயிரோடு இருக்கிறனால நம்ம உள்ளுக்கிற வந்து என்ட்ரன்ஸ் இது வந்து நுழைவாயில் சூப்பராகவே இருக்கும். நம்ம போய் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸும் கூட. சின்ன பசங்களை நம்ம சம்மர் விடுமுறைங்கிறனால நம்ம குழந்தைகள கூட்டிகிட்டு போயிருந்தால் நல்லா எல்லாமே வந்து இதாக இருக்கிறனால விலங்குகளும் சரி பறவைகளும் சரி எல்லாமே நம்ம அழகாக பார்க்கலாம். மானும் யானைகள், முதலை, இது மாதிரி ஸ்னேக், பாம்பு, மற்ற உயிரினங்கள் எல்லாமே வந்து அழகாக நம்ம அதாவது கூண்டு தனியாக இருக்குது, சும்மாவும் அழகாக அதுக பாட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்குதுங்க. பார்க்கவே சூப்பராக கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நிறையா பசங்க சம்மர் விடுமுறைங்கிறனால நல்ல பசங்கள்லாம் நிறையா வந்திருக்கு பாருங்கள். இந்த இங்கிட்டலாம் எல்லாத்துக்கும் அது அதுக்கு ஃபோட்டோ வச்சு அந்தந்த சைடு அந்தந்த விலங்குகளை வந்து வச்சுருக்காங்க.
போர்டு வச்சு அவங்க அந்த விலங்குகள் பேர்லாம் போட்டு வச்சிட்டாங்க.
பேரை போட்டு அது என்ன இதுன்னு நம்மளுக்கு எல்லாத்தையுமே அதில் எழுதியிருக்காங்க. அந்த போர்டு வச்சு ஒவ்வொரு போர்டுலையும் இந்தந்த இப்போ மானுன்னா அதுக்குள்ளே எத்தனை மான் இருக்குது, அந்த எத்தனை வகை இருக்குது. சிறுவர் பூங்காலையும் சரி பசங்க விளையாடுறதுக்கு அழகாக விளையாட்டு இது எல்லாமே இருக்குது. அது மாதிரி கடைகளும் நிறையா இருக்குது. நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு நிறையா நம்ம வெயிலில் நம்ம நடந்து போனோம்னா நம்ம உட்காந்து இது களைப்பாறுறதுக்கு இது மாதிரி ஆமாம் மர நிழல் தான் இருக்குது.
வெயில்னே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், மர நிழல் தான். மர நிழலில் தான் நம்ம நடந்து போகணும்.
ஆமாம் சூப்பராகவே இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கு நல்ல ஒரு எனக்கு என்ன எப்படி சொல்லுன்னு தெரில. நம்ம ஒரு டைம் நீங்கள் மெட்ராஸ் போனீங்கன்னா வந்து ஒரு டைம் நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் இந்த வண்டலூர் ஜூவை போய் பாருங்கள், உயிரியல் பூங்காவை மறக்காமல்.
நாங்கள் இந்த சம்மருக்கு அங்கே தான் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் அந்த இதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுதான் இது போய்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 5 கிலோமீட்டருக்கு இது இருக்குது சுற்றளவில். நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் வந்து உங்களுக்கும் நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நீர்வீழ்ச்சியாக பாருங்கள், அந்த மலை மாதிரி நம்மளுக்கு நீர்வீழ்ச்சி, நம்மளுக்கு எல்லாம் இயற்கை காட்சியும் நம்ம ரசிக்கிறதுக்கு சூப்பர் இடம்னே சொல்லலாம். இதெல்லாம் நெருப்பு கோழிகள்லாம் பாருங்கள். நெருப்பு கோழியெல்லாம் நிறையா நெருப்பு கோழிகள் நம்ம நிறையா இருந்துச்சு. அதே மாதிரி சிம்பனி மங்கீஸு நம்மளுக்கு அது மாதிரி எல்லாமே நிறைய சிம்பன்சி அது நிறைய சிம்பான்சி இது மாதிரி நிறையா இருந்தது.
சிம்பான்சி.
பார்க்குறதுக்கே சூப்பராகவே இருந்தது. எல்லாருமே வீடியோ எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. அதனால் நாங்களும் நல்லா வீடியோ எடுத்தேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து மானோட இதெல்லாம் அந்தந்த சைடு வந்து இருக்கிறத நம்மளுக்கு வந்து அந்தந்த இதில் போட்டு நம்மளுக்கு வந்து அதோட வரைபடங்கள் போட்டு நம்மளுக்கு வந்து நிறையாது நான் எடுக்க முடியலை என்னால் வீடியோ. ஒரு சிலது தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை போகணும். நம்ம வந்து மெட்ராஸ் போகும்போது நம்ம உயிரியல் பூங்கா நம்ம போய் பார்க்கணும், வண்டலூர் ஜூக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதைத்தான் இப்போ வந்து அதையும் நிறைவேறிடுச்சு. நம்மளும் அதையும் பார்த்தாச்சு. நீர் யானை எல்லாமே எலிஃபெண்ட்லாம் அங்கிட்டு அங்கிட்டு அந்த சைடெலாம் அதெல்லாம் நிறையா அதாவது மேய்ஞ்சிட்டு இருந்தது. அது இரை தேடிக்கிட்டு இருந்தது. நீர் யானை அது அந்தந்த விலங்குகள் போட்டு நம்மளுக்கு சேஃபாக இருக்கிறதுக்குனால கம்பி வேலிகளும் போட்டு நம்மளுக்கு நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கும் சூப்பராக நல்லா பாதுகாப்பு அம்சத்தோடு சூப்பராகவே இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையில் மெரினா பீச்சு நிறையா இடத்துக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மாலு
எல்லாமே போனோம். நம்ம என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து இந்த ஜூவை மட்டும் நான் வந்து சரி இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோன்ட்டு தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாகவே இருந்துச்சு இந்த பூங்காவுக்கு போனால். நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் போய் இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். டிக்கெட் ஒரு ஆளுக்கு 200 ரூவான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், பெரியவங்களுக்கு 200 ரூபா தான். ஒரு 5-6 வயசு குழந்தைய முதற்கொண்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வரலாம். பசங்களும் நல்ல ஒரு பார்க்குறதுக்கே சூப்பராகவே இருந்தது. பாருங்கள், அந்த நீர் யானைலாம் தண்ணியில் அந்த குளம் மாதிரி சின்ன சின்ன குட்டைகள் அமைச்சு வச்சுருக்காங்க. தண்ணி குடிக்க அந்த விலங்குகள் தண்ணி கொடுக்குறதுக்கு அந்த நீர் யானை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அந்த நீர் யானை தான் பக்கத்தில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பிரமிப்பாக சூப்பராகவே இருந்தது. இதெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு முதல் முறையாக நம்ம பார்க்கவும் நம்மளுக்கே ஒரு பார்க்கும்போது ஒரு சூப்பராகவே இருந்தது. ஏன்னா நான் வந்து இவ்வளோ பக்கத்துலலாம் நம்மளாம் பார்த்ததே இல்லை. இந்த விலங்குகள்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக நம்மளுக்கும் சூப்பராகவே இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நான் செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் சென்னைக்கு போய் இந்த இடத்த பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது பாட்டுக்கு நடந்து வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் பார்க்கும்போதே கொஞ்சம் நமக்கும் பயமாகவும் இருக்குது. ஆமாம், காண்டா மிருகமா இது நீர் யானையா எனக்கு என்னன்னு தெரியல சரியாது. ஆமாம், அந்த பக்கத்து அதுவும் அந்த இதுவும் வைக்கலை. 2 இது 3 இது நின்றுது. அதைத்தான் நான் வீடியோவே எடுத்திருக்கேன்.
அது மேலே ஒரு பறவை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பறந்து
ஆமாம், அதையும் எடுத்திருக்கோம். அதுவும் பறந்துருச்சு. ஆனால் நல்லாவே ஒரு இதாகவே இருந்தது, சூப்பராகவே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு இது.
எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு அந்த போர்டில் எழுதி எழுதி நம்மளுக்கு இந்தந்த இதுன்னு போட்டு வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து ஒவ்வொரு இதாக வந்து நம்மளுக்கு இதே மாதிரி அந்த சைடு ஒவ்வொரு சைடு போகக்கூடாதுன்னு எழுதி போட்டிருந்தாங்க. அந்த சைடு not அலௌடுன்னு இது மாதிரி நம்மளுக்கு ஆடு விலங்குகள் இது மாதிரி வரி ஆடுகள் இது மற்ற விலங்குகள் எல்லாமே இருந்தது. அதையும் பாருங்கள். அந்த என்னென்ன விலங்குகள் இருக்கோ எல்லாத்தையுமே இருந்திருந்தாங்க. அந்த பக்கத்து வந்து ஃபுல்லாகவே காடுகள் அடர்த்தியானதாக இருந்துச்சு. அந்த சைடு ஃபுல்லாகவே யானை, ஒரு யானை மட்டும் அங்கிட்டு தனியாக நின்றது. குட்டி யானை எல்லாமே நிறையா, ஒரு 2-3 யானை நாங்கள் பார்த்தோம். ஒரு யானை மட்டும் அந்த பாருங்கள் நிற்கிது. அதுவும் நல்லா பில்லுகள் இதெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் நம்ம இந்த சைடு வந்தோன்னா
ஆமாம்.
முதலை, ஆமை, அப்புறம் ஸ்னேக், பாம்பு வகைகள் ஒவ்வொருயும் கண்ணாடி இதில் போட்டு நம்மளுக்கு பாம்புலாம் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேஃப்டியாக இருக்கிறதுக்காண்டி ஒவ்வொரு இதுலேயுமே நம்மளுக்கு இதே மாதிரி வேலிகள் போட்டு இது மாதிரி அடைச்சி அடைச்சி நம்ம வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் சரியாக வந்து நம்மளுக்கு இந்த ஸ்னேக்கெல்லாம் எடுக்கும்போது சரியாக தெரியலை. ஆனால் ஒவ்வொன்றும் நல்லாவே தெரிஞ்சது. மரங்கள் அந்த சைடெலாம் பாம்பு பண்ணுங்கிற மாதிரி அந்த சைடு இருந்தது. இந்த சைடெலாம் பாருங்கள், ஃபுல்லாகவே அங்கிட்டலாம் வந்து சின்ன சின்ன விலங்குகள், மான் இது மாதிரி எல்லாமே போய்கிட்டு இருந்தது நம்மளுக்கு.
முதல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே.
முதலை குளம் தான் இருந்துச்சு. நிறையாவே இருந்துச்சு. குட்டி குட்டி முதலை, பெரிய முதலை எல்லாமே இருந்தது. இந்த சைடு நைல் முதலைன்னு இதுக்கு பேர் வந்து நைல் முதலைன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 2-3 முதலை இருந்தது. ஆனால் கலரே கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. பாருங்கள், ஒரு க்ரீன் கலராக இருக்குது நமக்கு அந்த முதலையை பார்க்கும்போது. அதனால ஃபுல்லாகவே அதுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக கம்பி வேலியே போட்டிருந்தாங்க. நைல் முதலை இதுக்கு பேர். ஆனால் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து நம்ம போர்டெல்லாம் எடுக்கணும்னு எனக்கு தோணலை. இல்லைன்னா எல்லாமே நான் போர்டெல்லாம் எடுத்திருப்பேன். நான் போர்டெல்லாம் எடுக்கலை. ஒவ்வொரு இதுலேயும் நம்மளுக்கு லாங்காக இன்னும் லாங்காக போயிடும் நமக்கு வீடியோ.
நாங்கள் போனதும் லேட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால்
3 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு நான் மூடிடுன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால 2 மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் பார்க்கணுன்ட்டு டக்கு டக்குன்னு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ.
ஆமாம், டக்கு டக்குன்னு எடுத்தாச்சு வீடியோவை. அதனால் எனக்கு மற்றதெல்லாம் ஓரளவுக்கு தான் நான் என்னாலையும் வீடியோ எடுக்க முடிஞ்சது.
இந்த சைடு வந்து கிங் கோப்ரா, ராஜநாகம். அந்த சைடு வந்து ஃபுல்லாகவே பாம்பு பண்ணைங்கிற மாதிரி பெரிய ராஜநாகம், கட்டுவிரியன், இது மாதிரி மலைப்பாம்பு எல்லாமே போட்டு எல்லாமே பார்க்கும்போதே நமக்கு பக்கத்தில் இருந்து நம்ம அந்த இதுலேருந்து பார்க்கும்போது நமக்கே ஒரு பயமாக, நம்ம ஏன்னா பாம்பை பார்த்தா படையும் நடுங்குவான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவில் இருந்துச்சு. பார்க்கவே பயமாக இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் சரி பார்ப்போன்ட்டு தான் நாங்கள்லாம் பார்த்தோம். இந்த இது ஃபுல்லாகவே இந்த சைடு அங்கனங்கன இதே மாதிரி கீத்துகளில் மேய்ஞ்சு இது மாதிரி விலங்குகளுக்கு தண்ணீர் தொட்டி இதே மாதிரி பல இது நிறையா இது செஞ்சு வச்சுருந்தாங்க. அது மாதிரி நம்ம டீ கடை, ஸ்நாக்ஸு என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. நம்ம போனீங்கன்னா நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். நம்ம வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு போனோம்னா
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
கொஞ்சம் இதாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி, நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம் நாங்கள். நம்ம எல்லோரும் ஆட்கள்லாம் நிறையா பேர் கூட்டம். எல்லாம் சாயந்தரம் நேரங்கிறனால, ஈவினிங் ஆயிடுச்சுங்கிறனால லேட்டாகவே இருந்தது. போய்கிட்டு இருக்கோம் நாங்கள். பாருங்கள், அந்த ராஜராம் தான் போய் நாங்கள் சுற்றி பார்த்தோம். அந்த சைடு பார்க்கவே நம்மளுக்கு வந்து பயமாகவே இருந்தது. இது வந்து கண்ணாடி விரியன்னு நினைக்கிறேன், அதையும் போட்டிருந்தாங்க. பெருசாகவே இருக்குது, நம்மளுக்கு பார்க்கவே பயமாக இருக்குது. அந்த மலைப்பாம்பு பார்க்கும்போதே நமக்கு அம்மாடி இவ்வளோ பெருசாலாம் இருக்குமாங்கிற மாதிரி நமக்கெல்லாம் கிட்டக்கு நின்று பார்த்தாவே பயமாகவே இருந்தது. பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. கட்டி விரியன் பாம்பு மற்ற எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே பார்க்கும்போது பயமாகவே இருக்குது. தண்ணீர் பாம்பு எல்லாமே அதுக்கு உள்ளதெல்லாம் பாருங்கள் போட்டிருக்காங்க. ஒரு சிலதை நான் எடுத்திருக்கேன், ஒரு சிலது இந்த போர்டு சரியாக எடுக்காமல் நான் விட்டுட்டேன். பச்சை பாம்பை பற்றி போட்டிருந்தாங்க. அது மாதிரி கண் குத்தி பாம்பு, அந்த பச்சை பாம்பு என்னென்ன செய்யும் இது மாதிரி. ஆனால் விஷமற்றதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் பழைய பாம்பை பார்த்தா எல்லாருமே பயப்படுவோம் தானே. அது அப்படியே போட்டிருந்துச்சு. ஒவ்வொரு பாம்போடைய தன்மை, அந்த விஷயம், அந்த இதெல்லாமே போட்டில் போய். மலைப்பாம்பு பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே ஒரு 2 மலைப்பாம்பு மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே நமக்கும் பயமாகவே இருந்தது.
அது தண்ணியும் போய் கொடுக்குற மாதிரி பக்கத்தில் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், பார்க்குறதுக்கே நமக்கே ஒரு மாதிரி பார்க்கும்போது கிட்டக்கு பார்க்கும்போது ரொம்ப பயமாகவே இருந்தது. இத்தோ பெருசாக நம்ம பார்க்கும்போது ஆமாம், பயமாக தானே இருக்குது நமக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று கிடக்குது பாருங்க.
ஆனால் எல்லாமே அதில் பாருங்கள். ஆனால் சரியாக கொஞ்சம் இதாக தெரியலை. ஆனால் இதெல்லாம் எல்லாமே பாம்பு தான்.
அப்புறம் நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு வந்தாச்சு.
பச்சை ஓணான் ஃப்ரெண்ட்ஸ் இது.
ஆமாம், பச்சை ஓணான், அந்த ஓணான் வகையெல்லாம் இதெல்லாம் இருந்தது. சிவப்பு ஓணான், பச்சை ஓணான், அந்த பச்சோந்தின்னு சொல்லுவோம்ல நம்ம, அதோடு சேர்ந்த இனங்கள் வழக்கு எல்லாத்தையுமே பாதுகாக்கிறாங்க. உயிரினம் எல்லாமே அழிய விடாமல் அந்த இதெல்லாம் வச்சு நம்மளுக்கு பாதுகாத்து நம்மளுக்கு நம்ம போய் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு எல்லாமே நம்ம போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போய் அதுகளுக்கும் நம்ம இது மாதிரி இடங்கள்லாம் நம்ம பார்க்கு, பீச்சு, சினிமா இது மாதிரி கூப்பிட்டு போகாம இது மாதிரி பசங்களை கூப்பிட்டு போய் காமிச்சா அதுகளுக்கும் கொஞ்சம் இது மாதிரிலாம் இருக்குது, நம்மளும் பார்த்தோன்ட்டு அதுகளுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக தெரியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே
என்ன நமக்கு கொஞ்சம் தூரம், அவ்வளோதான். நம்மளுக்கு நம்ம பக்கமாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக போகலாம் வரலாம். நம்ம மாவட்டம் எங்கே இருக்குது, அந்த மாவட்டம் எங்கே இருக்குது, டிலே ரொம்ப நேரம்தான் ஆகும் நம்மளுக்கு, ரொம்ப ரிஸ்க்கும் கூட. ஆமாம், நடந்து போய்க்கிட்டு இருக்கோம். எல்லாமே அந்த விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்கள், அதை சுற்றி தண்ணி குடிக்க எல்லாமே கட்டி விட்டு தொட்டி மாதிரி தண்ணி இது வர மாதிரி, பறவைகள், குரங்கு குளிக்க, இது மாதிரி இந்த அன்னப்பறவைகள் நிறையா. அந்த முதலை தான் ஏறுது. அந்த அந்த உடும்பு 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 போகுது பாருங்கள். அந்த உடும்பா இல்லை கீரிப்பிள்ளையான்னு தெரில. அது ஒரு ரெண்டு இருந்தது பார்த்தோம், அதுவும் சரியாக தெரியலை அது உடும்பா கீரிப்பிள்ளையான்னு.
நீர் உடும்பு,
நீர் உடும்பு எல்லாமே இருந்தது சூப்பராகவே. இந்த பறவைங்கிட்டலாம் கோழி.
பறவையும் நிறையாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
மறக்காமல் நீங்கள் இந்த இடத்துக்கு போனால் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், செம்மையாகவே இருக்கும். பிளேஸும் சூப்பராகவும் இருக்கும், நல்லா கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பறவை இருக்கா, இவ்வளோ பேர்ட்ஸ் இருக்கா நம்மளுக்கு இப்போ தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
விலங்குகள்லாம் எல்லாமே நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கு ஒரு த்ரில்லிங்காக, ஒரு சூப்பராக, இது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு புது இதாக நம்மளுக்கு வந்து ஒரு இதாக அனுபவம் தானே இதுவும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், புள்ளிமான ஹாசிப்பு தான் போய் கொடுத்தா, அது மாதிரி இப்புவும் கொடுத்தான். இப்போ என் தம்பி கொடுக்குறான். நம்ம பிஸ்கட்டு இது மாதிரி நம்ம வாங்கிட்டு போயிருந்தால் நம்ம மானுக்கு அழகாக கொடுக்கலாம். நாங்கள் எதுவும் அங்கிட்டு வாங்கிட்டு போகலை, சாப்பிட்டாச்சு எல்லாம். அதனால் ஒன்றும் இதுங்கலை. அதனால் தம்பி தான் பார்த்தான். நானும் சரி நம்மளும் போய் எதுவும் போன்ட்டு பார்த்தா அது ஓடியே போயிடுச்சு. தம்பி கையை கொடுத்துக்கிட்டு நம்ம நல்லா அழகாக தம்பி இருந்தால் மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.